Tamil Nadu நிதிநிலை அறிக்கை 2025-2026 எல்லாருக்கும் எல்லாம்.
மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஒப்பாரும் மிக்காரும் எல்லாம் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் தலைமையிலே இந்த ஆட்சி அமைய பெற்ற பிறகு திருக்கோயில் சார்பில் ஏற்கனவே நடத்தப்பட்டு வந்த கட்டணமில்லா திருமணம் தடைபட்டிருந்ததை உடைத்து கட்டணமில்லா திருமணத்தை 2022 23, 23 24, 24 25 ஆகிய 3 ஆண்டுகளில் முதலாண்டு 500, இரண்டாம் ஆண்டு 600, மூன்றாம் ஆண்டு 700 என்ற வகையிலே இன்றைய வரையில் ஒட்டுமொத்தமாக 1786 இணைகளுக்கு இதுவரையில் திருக்கோயிலின் சார்பில் திருமணங்கள் நடத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த திருமண ஜோடிகளுக்கு ஒவ்வொருவருக்கும் 60,000 ரூபாய் பெருமானமுள்ள சீர்வரிசைகளுடன் 4 கிராம் தங்கத்தாலியுடன் சேர்த்து இந்த திருமணங்களை நடத்தி வைப்பதில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நீண்ட ஆயுளோடு நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு தீர்க்க தரிசனத்தோடு வாழ வேண்டும் என்று திருமண இணைகளும் அந்த இணைகளை சார்ந்த இரு வீட்டு குடும்பத்தாரும் மனதார வாழ்த்துவது மென்மேலும் எங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் தேக ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் கூடும் என்பதை எல்லாம் வல்ல வடபழனி முருகர் பெருமாள் திருக்கோயிலிருந்து சொல்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டுகள் நிறைவுறுகின்ற இந்த வேளையில் இதுவரையில் திருக்கோயிலின் சார்பில் திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு என்பது இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு 2713 திருக்கோயில்களில் இதுவரையில் குடமுழுக்கு நடந்தேறியிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து 7436 ஏக்கர் நிலமுடைய அந்த சொத்தினுடைய 7197 கோடி மதிப்புள்ள நிலங்கள் ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த நிலமீட்பு வேட்டை என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதேபோல் நில அளவீடு என்று எடுத்துக்கொண்டால் இதுவரையில் 1,83,167 ஏக்கர் நிலங்கள் அளவிடப்பட்டு HRNC என்ற கற்கள் 1,20,786 கற்கள் பதிக்கப்பட்டு எந்தெந்த திருக்கோயிலுக்கு சொந்தமான இடங்கள் என்று அந்தந்த இடங்களிலே பதாகைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன.
அதோடு மட்டுமல்லாமல் மாநில வல்லுநர் குழு என்பது கடந்த காலங்களில் 3 மாதம் 4 மாதங்களுக்குத்தான் கூடும். மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி ஏற்பட்ட பிறகு மாநில வல்லுநர் குழுவை சீரமைத்து இதுவரையில் மாநில வல்லுநர் குழுவில் 13,024 திருக்கோயில்களுக்கு திருப்பணிகளுக்கு அனுமதி அளித்திருக்கின்ற ஒரு ஆன்மீக ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி என்றால் மிகையாகாது. அதேபோல் ஒட்டுமொத்தமாக திருப்பணிகள் என்பது 5602 கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இதில் 24,252 திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதில் உபயதாரர் நிதி என்பது கடந்த காலங்களில் திருக்கோயிலுக்கு திருப்பணி செய்வதற்கு உபயதாரர் வந்தால் அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அதை எளிமையாக்கியதன் விளைவாக இதுவரையில் 1293 கோடி ரூபாய் அளவிற்கு உபயதாரர் மாத்திரம் நிதியளித்திருக்கின்றார்கள் திருக்கோயிலுடைய திருப்பணிக்கு என்பதிலிருந்து இந்த ஆட்சி ஒளிமறைவற்ற ஆட்சி. கோரப்படுகின்ற வருகின்ற நிதியை முறையாக எந்த திட்டங்களுக்கு அளிக்கின்றார்களோ அந்த திட்டங்களுக்கு அந்த நிதியை பயன்படுத்துகின்ற ஆட்சி என்பதில் இது ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே எங்கு பார்த்தாலும் இது போன்ற மங்கள இசை, எங்கு பார்த்தாலும் தூபதீப ஆராதனை, எங்கு பார்த்தாலும் மணியோசை, தேவாரம், திருவாசகம் என்று திரும்புகின்ற திசையெல்லாம் இறைவனுக்கு இது ஒரு உருவம் ஒலித்து கொண்டிருந்தாலும் இது போன்ற திருமண மங்கள இசையும் எங்கு பார்த்தாலும் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 1786 திருமணங்கள் நடந்தேறி இருப்பது மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்வு வருகின்ற காலங்களிலும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நேற்று வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. விவசாய பெருமக்கள் மிகுந்த வரவேற்பு இருக்கிறாங்க. இந்த நிலையில பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாங்கன்னா, வேளாண் பட்ஜெட்ல பொய்யும் புரட்டும் தான் தாக்கல் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
தினந்தோறும் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த ஒரு தலைவர் ஒரு மாநில கட்சிக்கு இருப்பார் என்றால் அது அண்ணாமலை ஒருவராகத்தான் இருக்க முடியும். காமாலை நோய் பிடித்தவருக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பது போல் எதை எடுத்தாலும் குறை சொல்லியே பழக்கப்பட்ட அண்ணாமலை இதில் நிறைவாக கூறுவார்கள் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் எங்களை வசைபாடியவர்களும் இன்றைக்கு வாழ்த்து சொல்லுகின்ற அளவிற்கு நிதிநிலை அறிக்கையை உலக அரங்கிலே தூக்கி பிடித்த மதிநுட்பம் மிக்க அரசியல் தீர்க்கதரிசி எங்களுடைய முதல்வர் என்று இன்று மாநிலம் கடந்து ஒன்றியத்தை கடந்து உலக நாடுகள் பாராட்டுகின்ற அளவிற்கு இருக்கின்ற பொழுது இது போன்று விலாசமற்ற மக்களுடைய சக்தி பெறாத, மக்களுடைய ஆதரவு பெறாத அண்ணாமலைக்கு பதில் சொல்லி நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. வேளாண் பட்ஜெட்டை உண்மையான விவசாய குடிமக்கள் வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். நன்றி.